இது அச்சு முறுக்கு மாவு. அச்சு முறுக்கு செஞ்சிட்ருக்கோம். அதுக்கு மாவு ரெடி பண்ணியிருக்கோம். இது எப்படி ரெடி பண்ணி சுடணுங்கிற வீடியோ ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வந்துட்டு சேனலில் எனக்கு கீழே கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோ பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் மாவை எப்படி எண்ணெயில் போட்டு சுடுறதுன்னு மட்டும் தான் காட்ட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு இந்த அச்சை இதில் போட்டு வைக்கணும். நல்லா எண்ணெய் காய விட்டு இந்த அச்சை எடுத்து இந்த மாவில் இப்படியே கிண்டிட்டு இந்த மாவில் முக்கால்வாசி தான் முக்கணும். சொருன்னு சத்தம் கேட்கும். அதை எடுத்து எண்ணெயில் விடணும். விட்டு இப்படி இப்படி ஆட்டினோம்னா அது தானாக விழுந்துடும். விழுந்துட்டு அச்சை அந்தாண்ட வச்சுருவோம். அது வேகட்டும். இப்போ ஒரு பக்கம் வந்துட்டு அதை திருப்பி விட்டுக்கணும்.
சுவையான அச்சு முறுக்கு ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.